வணக்கம், இது அலைஒலி செய்தி ஊடகம். எங்களோடு இணைய மறவாதீர்கள். பல செய்திகளுக்கு அலைஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் புதிய தேசிய பேரவை பொறுப்பு ஏற்பு விழா. மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் புதிய தேசிய பேரவையினர் பொறுப்பு ஏற்பு விழா கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை கோலாஸ்லாங்கூர் புக்கிட் ரோத்தான் ஸ்ரீ சக்தி தேவஸ்தான சக்திபுர ஆலயத்தில் மாமன்றத்தின் மூத்த ஆலோசகர் ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியார் தலைமையில் அம்பாள் அருளாசியுடன் மிக நேர்த்தியாக நடைபெற்றது. இதில் மாமன்ற தேசிய பேரவையின் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஈராயிரத்தி இருபத்தி எட்டு தவணைக்கான புதிய தேசிய பொறுப்பாளர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இப்பேரவை குழு மூன்று ஆண்டு காலம் பொறுப்பேற்று தங்கள் சேவையினை வழங்குவர். காலையில் சங்கல்ப பூஜையுடன் தொடங்கிய விழா விநாயக பெருமானின் அருளாசி வேண்டி கணபதி ஹோமத்துடன் மங்களகரமாக நடைபெற்றது. இப்படியானதொரு பொறுப்பேற்பு விழா நடைபெறுவது மாமன்ற வரலாற்றில் இதுவே முதன்முறை எனவும் இப்பாரம்பரியம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் எனவும் மூத்த உறுப்பினர்களில் பலர் கருத்து தெரிவித்தனர். கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் தேசிய தலைவராக பொறுப்பேற்று சீரும் சிறப்புமாக வழிநடத்தி முத்திரை பதித்த முன்னாள் தேசிய தலைவர் திருமிகு ராதாகிருஷ்ணன் அழகுமலை அவர்களுக்கு ஆப்பா முத்துக்குமார சிவாச்சாரியார் ராம ஜென்ம பூமியின் சால்வையும் பூமாலையும் அணிவித்து ஆசி கூறி சிறப்பு செய்தார். முன்னதாக கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற தேசிய பேராளர் மாநாட்டில் தமது தேசிய தலைவர் பொறுப்பினை துணைத் தலைவரான திருமிகு ரிஷிகுமார் வடிவேலு அவர்களிடம் பேராளர்கள் மத்தியில் மகிழ்ச்சியுடன் ஒப்படைத்திருந்தார் ராதாகிருஷ்ணன் அழகுமலை அவர்கள். புதிய தலைவர் ரிஷிகுமார் வடிவேலு அவர்களுக்கு தமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்த அதே வேளையில் மாமன்றத்தை முன்னோக்கி கொண்டு சென்று முன்னுதாரண இயக்கமாக திகழச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். இத்தவணையின் தலைவராக திருமிகு ரிஷிகுமார் வடிவேலு அவர்களும், துணைத் தலைவராக திருமிகு ஏ கே ரமேஷ் அவர்களும், உதவி தலைவர்களாக திரு சுப்பிரமணி சோனையா, திரு ஜி கே நடராஜன், திரு கிருஷ்ணன் சுப்பிரமணியம், திரு நடராஜன் சின்னத்தம்பி ஆகியோரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். பொதுச் செயலாளராக திரு ஹரிபிரகாஷ் சந்திரன் மற்றும் பொருளாளராக திரு மூர்த்தி சுப்பிரமணியம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இம்மாமன்றம் மொத்தம் நாற்பத்தி ஏழு தேசிய பேரவை உறுப்பினர்களை கொண்டு இனி செயல்படவிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மாமன்றம் ஒரு குடும்பம் எனும் கோட்பாட்டிற்கு ஏற்ப தலைமைத்துவ மாற்றம் மிக சீரான முறையில் நடைபெற்றதைக் கண்டு பலரும் பாராட்டி அகமகிழ்ந்தனர். இதுதான் மாமன்றத்தின் தோற்றுநர் ஞானாசிரியர் கர்னல் கரு சாத்தையா அவர்கள் கட்டிக்காத்து வளர்த்த மாமன்றத்தின் பாரம்பரிய பெருமை என மூத்த பேராளர்கள் மனம் நெகிழ்ந்து மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
புதிதாக தேசிய தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்ட திருமிகு ரிஷிகுமார் வடிவேலு அவர்கள் முன்னாள் தேசிய தலைவர் ராதாகிருஷ்ணன் அழகுமலை அவர்களுக்கும் பொதுச் செயலாளராக செவ்வனே பணியாற்றிய திருமிகு சுப்பிரமணி சோனையா அவர்களுக்கும் தமது ஆழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். அவர்களது வழிகாட்டுதலிலும் தாம் வளர்ந்து வந்துள்ளதாகவும் இப்பொறுப்பினை ஏற்கும் அளவுக்கு தன்னை செதுக்கிய மாமன்றத்தின் அத்துணை முன்னோடிகளுக்கும் தாம் நன்றி கடன் பட்டுள்ளதாக மனம் நெகிழ்ந்து கூறினார். மலேசிய திருநாட்டில் இந்து தர்மத்தை நிலைநாட்ட தொடர்ந்து பாடுபட போவதாக கூறிய அவர், வேர்களை பலப்படுத்தும் பணிகளை இன்னும் தீவிரமாக செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருந்தார். நாடு முழுவதும் இயங்கும் அருள் நிலையங்களுக்கு வருகை தரவிருப்பதாகவும் மாநிலத்தை பலப்படுத்தும் பணிகளிலும் உறுப்பினர்களை சேர்ப்பிக்கும் பணிகளிலும் கவனம் செலுத்தப் போவதாக அவர் தெரிவித்திருந்தார். அதேவேளையில் இந்து தர்மத்தை நிலைநாட்ட நாட்டிலுள்ள எல்லா சமய சமூக இயக்கங்களுடன் ஒன்றிணைந்து பணியாற்ற தாம் தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக தேசிய பேரவை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் தமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்ட அவர் எல்லா வேலைகளிலும் அவர்களுக்கு துணை நிற்பதாக உறுதியளித்துள்ளார். ஒவ்வொருவரும் தங்கள் கடமைகளை உணர்ந்து சேவையாற்றிட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
ஒரு ஆன்மீக இயக்கமாக இருந்து ஒரு சிறப்பான ஒரு கணபதி ஹோமம் செய்து இன்றைக்கு கிட்டத்தட்ட பார்த்தோமாக்கா நாற்பத்தி ஏழு பேர் இன்னைக்கு வந்து பொறுப்பேற்கும் விழான்னு சொல் சொல்லியிருக்கோம். அதை இது வந்து ஒரு பதவி இல்லை, இது ஒரு பொறுப்பு. இது சமுதாய கடப்பாடோட மாமன்றத்தில் இந்த சமயத்தை காக்கணும் அப்படின்றத செய்யணுன்றதுக்காக இன்றைக்கு காலையில் ஏழரை மணிக்கு கணபதி ஹோமம் ஆரம்பித்து அபிஷேகம் செஞ்சு நம்மளோட ஆலோசகர் சிவஸ்ரீ முத்துக்குமார குருக்கள் ஐயாவோட தலைமையில் இந்த பொறுப்பு நடந்தது. நம்மளோட ஐயா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா ராதாகிருஷ்ணனும் நம்மளோட இருந்தாங்க. மாமன்றம் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வருஷம் இருந்தது. லெப்டினன்ட் ஐயா வந்து பத்தொன்பது வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் professor doctor doctor N S Rajendran பன்னெண்டு வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐயா பன்னெண்டு வருஷம் இருந்து இப்போ இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க நம்மக்கிட்ட. நம்மளோட மாமன்றத்தில் முக்கியமான தலையாய ஒரு பொறுப்புனா இந்த சமய கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து இந்து பெருமக்களுக்கும் இந்த சமய கல்வியை கொண்டு போய் சேர்த்தோமா இந்த பிரச்சனைகள் தீரும்ன்றத மாமன்றத்தில் நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்பு இதை யோசிச்சு செஞ்சிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். அதுவே ஒரு டூலாக எடுத்துக்கிட்டு நாங்கள் நடுத்தலையில் போய் இதை செய்யணும்னு நினைக்கிறோம். சமய கல்வி தேவைப்படுச்சுன்னா தயவு செய்து மாமன்ற தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம். எங்ககிட்ட புத்தகங்கள் இருக்குது, நிறைய ஆவணங்கள் இருக்குது. நம்மளாம் இணைந்து செயல்பட்டாதான் இந்த இந்த நாட்டில் உள்ள இந்த தர்மத்தை பாதுகாக்க முடியும். இந்த நாட்டில் நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் எங்களால் பார்க்கக்கூடிய ஒரு தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா இந்த சமய கல்வி தான். அதை ஆதி காலத்துல யோசிச்சிருக்காங்க, நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னே யோசிச்சிருக்காங்க சமய கல்வி இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் சொல்லி. இன்றைய காலகட்டத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒட்டுமொத்தமான தீர்வாக தான் இந்த சமய
காலையில் தொடங்கிய பொறுப்பேற்பு விழா மதிய உணவோடு இனிதே நிறைவுற்றது.